நாங்கள் ஒரு டைம் அதில் ஏறி மேலே போனோம். ஆனால் மேலே போக முடியல, எல்லாம் வழுக்குல. உங்களுக்கு அருவி கூட்டு வந்து காமிச்சிட்டு பார்த்தீங்களா? செம பிளேஸுங்க. என்ன போக போக பார்த்தீங்கன்னா இன்னும் டஃப்பாக இருக்கும், போக முடியாது. மேலே தான் போகணும்.
மேலே
இதுக்கு மேலே போனால் தான் இன்னும் ஃபா ஃபால்ஸ் எல்லாம் பார்க்க முடியும். ஆனால்
ஏதோ கால் தர மாதிரி இருக்குது பாருங்க, தெரியுதுங்களா? ம், நாலு குளம். ஏய், இந்த பழத்தை சாப்பிட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீரப்பன் காட்டுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. அந்த ஃபால்ஸுக்கு நம்ம போக போகிறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஹவருக்கு பக்கமாக இருக்க போகுது. எனக்கு பின்னாடி சுற்றியும் பாருங்கள் எப்படிங்கன்னு. இப்போ இந்த தண்ணி எங்கேருந்து வருது அப்படிங்கிறத மேலே போய் நம்ம பார்க்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா சரியான ஹைட்லேருந்து தண்ணி ஊற்றிட்டு இருக்கோம். அந்த தண்ணி ஊற்றி என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, அடியில் வந்து ஒரு ஒரு ஐம்பது மீட்டர் காட்டும் குகை மாதிரி தண்ணி போய் அதுக்கு அந்த பக்கம் தான் தண்ணி வெளியே வரும். ஒரு பெரிய பாறை சந்தில் அந்த தண்ணி பாட்டுக்கு வெளியே வரும். அந்த ஃபுல் வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அதேமாரி நம்ம இங்கேருந்து போகிற வழியில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி அதையும் பார்க்கலாம். நம்ம மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ முன்னாடி எப்படின்னு பாரு. இந்த தண்ணி வந்துகிட்டே இருக்குது பார்த்தீங்களா? இந்த தண்ணி எங்கேருந்து வருது அப்படிங்கிற வரைக்கும் போய் பார்க்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா பெரிய வாட்டர் ஃபால்ஸ் இருக்கும். அது இல்லாமல் ஒரு பெரிய ஒரு குளம் மாதிரி தண்ணி தேங்கி இருக்கும். என்ன மரம்? ஏதோ காட்டில் இருக்கிற ஒரு மரமாட்டேங்குதுங்க. இந்த மரத்துக்கு பேர் தெரியல. இடம்லாம் எப்படி இருக்குது பாருங்க. தண்ணி எப்படி ஊற்றிட்டு வருது. தண்ணி இது பார்த்தீங்கன்னா ஐஸ் மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கே சும்மா ஃபன்னாக இருக்க, ஃபன்னாக இல்லை த்ரில்லிங்காக இருக்குன்னு சொல்லுங்க. ஏன்னா ஒத்தையில் வரேன். இது நடக்கணுங்க. ஒரு ஒரு கிலோமீட்டர் உள்ளே போகணும். அந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு போனோம்னாவே ஒரு கிலோமீட்டர் போனால் மட்டும்தான் அந்த ஃபால்ஸை நான் போய் ரீச் பண்ண முடியும். அம்மா, அது வரைக்கும் காடு இப்படி தான் இருக்கும். முன்னாடி எதனாவது ஓடுச்சுன்னா சொல்லுங்க. நான் ஏன்னா கேமராவை பார்த்துக்கிட்டே தானே வந்துட்டு இருக்கேன்னா. அப்பா, காட்டு நாவல் மரம் இருக்கும், காட்டுறேன் இருக்கு பாருங்க. இவ்வளோ பெரிய மரம். இந்த தண்ணி எங்கேருந்து தான் வருதுன்னே தெரியலிங்க. மழை பெஞ்சு தான் வருது. ஆனால் இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாத கணக்கில் இப்படியே தான் தண்ணி வந்துட்டு இருக்கும். நம்ம டேமெல்லாம் திறந்து விட்டா கூட சீக்கிரம் நின்று போயிடுது. ஆனால் அந்த தண்ணி மட்டும் நிற்கிறதே இல்லை, வந்துக்கிட்டே இருக்குது. எப்படி இது பாருங்க இடம்லாம் பயங்கரமாக இருக்கா? இதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. வரும்னு ஆசைப்படாதீங்க, இங்கெல்லாம் வர முடியாது. நீங்கள் இதுவும் அதே மரம் தான் நினைக்கிறேன். மேலே பாருங்க, அப்படியே அம்மா. இந்த சந்தனக்காடு சீரியல் எடுத்தாங்க தெரியுங்களா? அது இந்த ஏரியாவில் தான் சந்தனக்காடு சீரியல் எடுத்தாங்க. இங்கே பாருங்கள், கால் தர காட்டு பன்னி. அந்த காட்டு பன்னி பிடிக்கிறதுக்கு சிறுத்தை கிறுத்தெல்லாம் நடமாடி இருக்கு. ஆனால் சிறுத்தை கால் தரை காணோம், அந்த காட்டு பன்னி தான் அதிகமாக தெரிஞ்சிருக்கு. ஏதோ கால் தர மாதிரி இது பாருங்க, தெரியுதுங்களா? ம் நாலு குழாம்பு வச்ச மாதிரி இருக்குது. இப்போ தான் தண்ணியில் வந்து ஓல இதுன்ட்டு போய்க்குது பாரு, ஈரமாக இருக்குது. சரி முன்னாடி போய் பார்க்கல என்ன இருக்கான்னு. இங்கே பாருங்களா, இந்த கல்லில் ஈரத்தை பார்த்தீங்களா? இப்போ தான் போயிருக்கு, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் போயிருக்கு. எம்மா சொன்னால் நம்ப மாட்டேன்னீங்களே. இங்கே பாருங்க, கால் தரை பார்த்தீங்களா? கிட்ட பாருங்க, காட்டுறேன். இது சிறுத்தை கால் தரை தான். இங்கே அதிகமாக இப்போ சிறுத்தைங்க நட நடமாட்டம் அதிகமாகி போச்சு. இந்த பன்னிங்களை துரத்திக்கிட்டு ஜாஸ்தி ஆளுங்களை கண்டா ஓடி போயிடுது. காட்டு நாவல் மரம் சொன்னோம் பார்த்தீங்களா, அது இதுதான். இதுக்கு பக்கத்துலேயே சில இது மூங்கில். இந்த தண்ணி எங்கேருந்து தான் இவ்வளோ தண்ணி வருதுன்னே தெரியல பாருங்க, காட்டாற்று தண்ணி மாதிரி வந்துட்டுருக்கு. ஆமி ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா இன்னும் அருமையாக இருக்குங்க. நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்கும்போது என்ன ஆகும்னா அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் குறையும். அப்படியே போயிட்டே தான் இருக்கணும். ஒரு கிலோமீட்டர் ஆட்டம் நடக்கணும். அப்படியே தண்ணி வர தரத்துலேயே நடந்தோம்னா போக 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 கொஞ்சம்லாம் ரொம்ப கரடு முரடான இடமா இருக்கும். மேலே ஏறு ஹைட்டாக வந்து பாறைங்கள்லாம் தண்ணி வந்து அரிச்சிட்டு வந்திருக்கும். அந்த பாறை மேலே ஏறி மேலே போனால் தான் அந்த ஃபா ஃபால்ஸுக்கே நம்ம போய் சேர முடியும், ரீச் பண்ண முடியும். அது வரைக்கும் ரொம்ப கஷ்டம். நம்ம சமவெளி தளத்தில் போகிறத விட இந்த மாதிரி ஓடையில் போகிறது தான் ரிஸ்க்கு பிடிச்ச வேலை.
ம் தண்ணி வர ஓடையில் பாருங்கள், இவ்வளோ பெரிய பாம்பு இந்த கரையாம்புத்து கட்டிக்குது. இந்த கரையாம்புத்தில் வந்து பாம்பு குடியிருக்கும். கரையானெல்லாம் விட்டுட்டு இதெல்லாம் பூச்சிங்கெல்லாம் ஆடிட்டு இருக்க மாட்டேங்குது. தண்ணி பூச்சி இங்க பாருங்க, தண்ணி எதுலேருந்து வருதுன்னு. இது மாதிரி தான் மேல் மலையில் இருக்கிற தண்ணி அடி வழியாக ஊத்தூரி வரும்னு நினைக்கிறேன். எத்தனை தண்ணியும் அதுக்குன்னு இவ்வளோ தண்ணி வருதா ஊத்தூரி? சோலைக்குள்ளேருந்து வருதுன்னு நினைக்கிறேன்லாம். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போலாம் வீட்டுக்கிட்டே வந்து கோழி வளர்த்துறாங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் வந்து சிறுத்தை வந்து நைட்டு வந்து தூக்கிட்டு போயிடுது. காட்டு பண்ணி அத்தனை தெரியுது, அதை பிடிச்சி திங்கிறத விட்டுட்டு வீட்டு ஊர் கிராமத்துக்குள்ளேயே வந்து இப்போலாம் கோழியை பிடிக்கிறது. நாய் வந்து வீட்டுக்கு அஞ்சு நாய் நாலு நாய் வளர்த்துறாங்க, அதில் ஒரு நாய் தூக்கிட்டு போயிடுச்சு. ஆ அதுங்கெல்லாம் ரொம்ப அட்வான்ஸாக அட்வா ஏதாவது அது என்னமோ சொல்லுவாங்களே, ஏதாவது சொல்லுவாங்க, மறந்துட்டேன். சரி, அத்திப்பழம் இது காட்டு அத்தின்னு நினைக்கிறேன். சின்ன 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 காயாக இருக்குது நிறைய. நம்ம இன்றைக்கி அந்த வாட்டர் ஃபால்ஸை போய் பார்க்குறோம். இதாங்க பாருங்கள் பழம். ம் ஏய், இந்த பழத்தை சாப்பிட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா தான் இருக்குது. பா, செம வாசம். அத்திப்பழம் சரியான வாசங்க. நம்ம அத்திப்பழம் அந்த நம்ம வளர்ப்போம் இல்லைங்க, அதை விட நல்ல வாசங்க பாருங்க. ம் செம்மையாக இருக்குது வாசம். ஆனால் சாப்பிடுவாங்களா என்னன்னு தெரியல எனக்கு. சாப்பிட்ற மாதிரி இருந்தால் சாப்பிட்லாம். நல்லா வாசமாக தான் இருக்குது. தெரியாதனமாக சாப்பிட்டுக்கிட்டு எனக்கு எதனா ஆகி போச்சுன்னா இங்கிருந்து நான் போக முடியாது இல்லை, அதனால தான் நான் சாப்பிடல. அப்பா செம மனம். நம்ம இந்த வீட்டில் நம்ம வ வளர்த்துற அத்திப்பழத்தை விட இந்த அத்திப்பழம் நல்ல மணமாக இருக்குது. படி பயமாக இருக்குதே. ஓ, என்ன தண்ணியெல்லாம் அப்படி இறஞ்சிக்குது பாருங்க. நான் என்னமோ ஒன்று வந்திருக்கு. தண்ணி இப்படி இறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நான் என்னமோ வந்திருக்கேனா?
ஏதோ ஒன்று வந்துட்டு போயிருக்குது, பார்க்கலாம் இருங்க. ஏதோ ஒன்று வந்திருக்குன்னு தான் தெரியுது. தண்ணி பாறையில் பார்த்தீங்கன்னா நல்லா இறந்து கிடக்குது. என்ன தான் வந்திருக்குன்னு தான் தெரியல. ம், இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? கால் தர இங்கே, இந்த இங்கே ஏதோ சிறுத்தை தான் நண்பா இருக்குது இங்கே.
ஒருவேளை நம்மளை வாட்ச் பண்ணிட்டு இருக்குதா அதுவும் தெரியல. ஆனால் ஏதோ ஒன்று வந்து பிடிச்சிருக்கு, பிடிச்சனால தான் தண்ணியெல்லாம் இறஞ்சிருக்கு. இல்லைன்னா இந்த இடத்துக்கு இறையிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
சரி, மேலே போய் பார்க்கலாம். என்னமோ இருக்குது, என்னன்னு தான் தெரியல. ஓஹோ, ஓ நீட்டான முள்ளா, ஏதோ செடி நினச்சி கையை கா கொடுத்துட்டு அப்பப்பா அப்பா.
கொஞ்சம் தண்ணி விட்டு மேலே போகலாம். ஏன்னா எதனா தண்ணிக்கிட்டே தான் இருக்குங்க. தண்ணி சுற்றி சுற்றி ஆடு கரடி கரடி சிறுத்தை அப்படின்ட்டு அருமையான பிரேமுங்க. பா பாறை எப்படி இது பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே சிறுத்தை கால் தர பதிஞ்சிருக்கு. அப்படின்னா இங்கே வந்து இந்த பன்னிங்கெல்லாம் தண்ணி குடிக்க வருங்களா, அதுக்கு வந்து பன்னிங்களை வேட்டையாடுறதுக்காக அதிக அளவில் இந்த லைனில் தெரிய மாட்டேங்குது. எனக்கு பின்னாடி பாருங்க. இப்போ நம்ம வந்து அந்த இடத்துக்கு தான் போக போகிறோம். ஏன்னா அங்கே அது ஒரு ஃபால்ஸு. இந்த தண்ணியெல்லாம் வந்து அப்படியே ஊற்றும், அருமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ அந்த இடத்துக்கு நம்ம போகலாம். இந்த தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து தான் வந்துட்டுருக்கு. எப்படி வருது பாருங்க, தண்ணி எப்படி ஊற்றுது பாருங்க. இங்கேயே இந்த சவுண்டுனா இந்த தண்ணிக்கிட்டலாம் போனால் எப்படி இருக்கும் பாருங்க. அம்மாடியோ, அவ்வளோ ஹைட்லேருந்து தண்ணி வந்துட்டுருக்கு மேலே மலையிலேருந்து ஊத்தூரி. சந்தனக்காடு சீரியல்லாம் வந்து எடுத்தாங்க தெரியுங்களா? அதெல்லாம் அந்த லைனு தான். அந்த veerappan மாதிரி வேஷம் போட்டு அவர் ஒடியாறதும் டென்ட் அடித்து தங்குறதும் இந்த இடங்கள் தான் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். ம் காட்டாத்து அருவி தண்ணி எப்படி வருது பாருங்க.
சைலண்டாக வரேன், சத்தம் போடாமல். ஏன்னா பேசிக்கிட்டே வந்தேன்னா வச்சுக்கோங்களேன், எங்கே என்ன இருக்குன்னு எனக்கே தெரியாது. ரிட்டன் வந்து அதனுடைய வாய்க்கு நான் இரையாயிடுவேன். அடுத்த வீடியோ அப்லோடு பண்ணுறதுக்கு இருக்க மாட்டேன், ஜாக்கிரதையா. அதனால தான் அமைதியாக வர, சத்தம் இல்லாமல் வரேன். உம்மோ காடு எப்படி இருக்கு எப்படி இருக்குன்னு கேட்டிங்களே, இந்த அருவிக்கு போ போன்னு கேட்டிங்கல்ல, அருவிக்கு தான் வந்திருக்கேன். நான் அருவிக்கு அதிகமாக வராத காரணமே இதுதான். ஏன்னா என்ன இருக்கும் ஏது இருக்குன்னு பாட தெரியாது. எல்லாமே இங்கே தான் இருக்கும், தண்ணிக்கிட்டே தான் இருக்கும். தண்ணி குடிச்சிக்கிட்டு இப்போ நமக்கு எப்படி தண்ணி தேவைப்படுதோ அது மாதிரி அதுக்கும் தண்ணி தேவை தானே. அதனால் தண்ணிக்கிட்டே தான் இருக்கும். பயம், பார்த்துக்கலாம்.
டீ இந்த மாதிரி தண்ணிலாம் பார்த்தீங்கன்னா, காட்டா தண்ணிலாம் பார்த்தீங்கன்னா குளிக்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த காட்டில் இருக்கிற முதலைங்க இருக்கும். அதே மாதிரி இந்த பார்த்தீங்கன்னா இந்த மலைப்பாம்பு அதிகமாக இருக்கும், ஜாஸ்தி மலைப்பாம்பு இந்த லைன்லாம். இந்த ஆட்டை பிடிக்கிறதுக்கு, காட்டு விலங்கு பிடிச்சி திங்கிறதுக்கு அப்படியே இந்த த தண்ணியில் கிடக்கிற சருவு கிடக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே பூந்து அப்படியே படுத்துங்க. தலையை மட்டும் வெளியே தெரியும், மற்றது எதுவுமே தெரியாது. எதனால் தண்ணியில் தெரியாமல் கையை வச்சு அள்ளி மூந்து கழுவணும்னா நம்மளாக இருந்தா என்ன, ஆடாக இருந்தா என்ன, மாடாக இருந்தா என்ன, எடுத்து முழுங்கிட்டு படுத்துக்கும். அது பசிக்கு அது முழுங்குது, நம்ம பசிக்கு நம்ம சாப்பிட்றோமா, அது மாதிரி தான். எப்படி காடு எப்படிங்க கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ என்ன கொஞ்சம் பெட்டராக பண்ணலாம். நைட்டு வந்து கோஸ்ட் ஸ்டாண்டிங் வீடியோ வீடியோ பண்ணலான் இருக்கேன். பயங்கர த்ரில்லிங்காக இருக்கணும். இல்லை இவ்வளோ பெரிய பாறை அடிச்சுக்கிட்டு வந்ததா, இல்லை வந்து இங்கேயே கிடந்து மண்ணுக்கடியில் இருந்த தண்ணியெல்லாம் அரிச்சிக்கிட்டு வந்ததான்னு தெரியல. இங்கேருந்த மண்ணெல்லாம் கீழே போயிருக்கும், ஆறு போன்ற இடங்களுக்கு போய் செட்டில் ஆகிருக்கும் மண். பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் நடந்துட்டு வந்துட்டேன். அங்கேருந்து நானும் நடக்கிறேன் நடக்கிறேன், இந்த ஃபால்ஸுக்கு என்ன போய் சேரல. இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் முக்கால் கிலோமீட்டர் கிடக்கும். இந்த பாறையில் நடக்க முடியல, இந்த தண்ணி வேறு இடையில வந்து மரமாக செடியாக அது இதுவும் பார்த்தாலே பயமாக இருக்கா. அப்படியே வந்துட்டுருக்கேன், போய் பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. இனி போகும்போது தான் தடம் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும், போகிறதுக்கு தடமே இருக்காது. ஏதோ சந்தில் கிந்தில் ஏறி தான் மேலே போகணும். காட்டுறேன் பாரு.
இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய சந்து கொகை. ஒரு ஆளே உள்ளே பூந்து உக்காந்துக்கலாம், அவ்வளோ பெருசு இருக்குது. இது மாதிரி காட்டில் நிறைய இருக்குது. இது பார்த்தீங்கன்னா டேமில் இருக்கிற மீனுங்கள்லாம் ஏறிக்கிட்டு அப்படியே மேலே வருவா. சரி, நம்ம அப்படியே மேலே போகலாம். கல் கல்லுக்கு தாண்டி தான் போகிறதா இருக்குது. இதெல்லாம் மீன் குட்டி தெரியுதான்னு பாருங்க, ஒன்றும் இல்லை, சின்ன சின்ன மீன் குட்டி நிறைய இருக்குது. பாருங்க, இந்த தண்ணியெல்லாம் குளிக்கிறது ஆபத்து. பார்க்கறதுக்கு தண்ணி நல்லா இருக்குது, ஆனால் அந்த கல் சந்து கல் சந்துக்கெல்லாம் மலம்பாம்பு இருக்கும். அது எந்த கல்லு குளக்குதுன்னு நமக்கு தெரியாது. தண்ணி நல்லா இருக்குது குளிக்கலான்னு சொல்லி நான் உங்களுக்கு அட்வைஸ் கொடுத்து, சரி அவர் சொன்னாரே அப்படின்னு சொல்லி நீங்களும் குளிக்கலான்னு இறங்கி எதுனாவது ஆச்சுன்னா என்ன பண்ணுறது? இந்த பழம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரடிங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பழம். இதில் போய் போகிறதான்னு தெரியல. இங்கே பாருங்க, இந்த மேலேருந்து ஒரு பக்கம் தண்ணி வந்துட்டுருக்கு, நல்லா தெரியுதுங்களா? அதுலேருந்து ஊத்தூரி இந்த தண்ணி வருது. இது ஒரு பக்கம் தண்ணி வந்துட்டுருக்கு. வாங்க உள்ள போகலாம். அப்படியே பின்னாடி பாருங்க, அங்கேருந்து வந்துக்கிறோம். இடமே தெரியாமல் வந்து தொலைஞ்சிக்கிறேன். நான் பாட்டுக்கு ஓடையில் காட்டு நாயாட்டம் போயிட்டே இருக்கிறேன்.
இந்த இடத்தெல்லாம் பாருங்க எப்படி இருக்குதுன்னு. இது சாமி, கேமராவிலே எப்படி தெரியுதுன்னா நேரில் பார்க்குற எனக்கு எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்க. பாருங்க, கல்லெல்லாம் புடிங்கிட்டு கொட்டுற மாதிரியே இருக்குது. இவ்வளோ பயங்கரமாக இருக்குது. ம் நிறைய இடம்லாம் பார்க்குறதுக்கு செம அழகாக இருக்குது. என்ன பயங்கர ரிஸ்க் எடுத்து வர வேண்டியதாக இருக்குது. இல்லைன்னா இந்த இடத்தெல்லாம் பார்க்கவே முடியாது. எனக்கு பின்னாடி வரும்போது அந்த இடத்த மட்டும் பாருங்க எப்படி இருக்குதுன்னு. உங்களுக்கு முன்னாடி காட்டுறேன். ம் இன்னும் அந்த வாட்டர் ஃபால்ஸே கண்டுபிடிக்கல, அது இன்னும் போகணும். நான் முன்னாடி பாருங்க.
காட்டுக்குள்ளே மறைஞ்சிருந்த உலகத்துக்கெல்லாம் தெரிஞ்சிருந்தா, இடுக்கா தெரிஞ்சிருந்தா, ஆதரிக்கும் தெய்வமடி ஆத்திரம் வந்தா நல்ல மிருகமடி கொண்ட குழியில இருந்த.